நம்முடைய இந்திய அரசின் நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு தமிழ் சமூக வரலாறு பற்றிய ஒரு புதிய கண்டுபிடிப்பை தனது ட்விட்டர் பதிவின் மூலமாக சொல்லியிருக்கிறதை கண்டு கண்டோம். என்னவென்று சொன்னால், சங்க இலக்கியங்களில் பிற்காலத்தை சார்ந்ததாகிய கலித்தொகையின் நூற்றி நாலாவது பாடலில் எல்லா கடவுளர்களை பற்றியும் செய்தி வந்திருக்கிறது. ஆகையினால் அது ஒரு ஹி ஹிந்து சமய வீர விழா என்று அவர் திருவாய் மலர்ந்திருக்கிறதை வாசிக்க முடிந்தது. இது என்ன பெரிய தவறு என்று சொன்னால், சங்க இலக்கியத்தில் பேசப்படுகிற ஏறு தழுவுதல் என்கிற ஒரு தமிழர்களுடைய ஒரு மிக முக்கியமான பண்பாடு என்பது தமிழ் வாழ்க்கை முறையின் இயற்கை நெறி சார்ந்த வாழ்முறையின் ஒரு பகுதியாகும். தமிழர்கள் இயற்கை நெறியோடு வாழ்ந்தவர்கள். அவர்கள் எந்த குறிப்பிட்ட கடவுளையும் வழிபட்டவர்கள் இல்லை. மாறாக ஐம்பூதங்களை கடவுளாக நினைத்து வழிபட்டவர்கள். ஏறு தழுவுதல் நடக்கிற பொழுது அங்கு உள்ள காளைகளை பற்றி ஒரு விவரணங்கள் வருகிற பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு காளையும் ஒரு காளை வெள்ளை காளையாக இருக்கிறது, அது பலராமன் போல இருக்கிறது. இன்னொரு காளை திருமாலை போல கருப்பு நிறத்தில் இருக்கிறது. இன்னொரு காளை சிவ செவலையாக சிகப்பு நிறத்தில் சிவபெருமான் போல இருக்கிறது, முருகன் போல இருக்கிறது. இப்படி என்று சொல்லி இந்த கடவுளர்களின் பெயர்களை சொல்லி அப்படியான நிறமுடைய காளைகள் என்ற குறிப்பு தான் அந்த பாடலில் வருகிறது. இந்த இந்த ஒப்பீடு, அதாவது இந்த வண்ண ஒப்பீடு, இந்த கடவுள்களுடைய பெயர்கள் வருவது, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இவர்கள் இது இந்து சமயம் என்று சொல்வதுதான் ஒரு மிகப்பெரிய கேலிக்கூத்தாகும். இந்த இந்துங்கிற பெயர் அது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்த ஒரு சரக்கு என்பது உலகம் அறிந்த விஷயம். இப்படி பேசிக்கொண்டிருக்கிற இந்த இந்த நவீன இந்துத்துவவாதிகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த பழைய பிராமண மதத்தை ஒரு இந்துத்துவ மதம் என்று சொல்லுகிறார்கள். அந்த இந்துத்துவ மதத்தை இந்துத்துவா என்று சொல்லுகிறார்கள். அதை ஒரு மத வெறியாக வெறி பிடித்து இன்றைக்கு கட்டமைப்பதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தப்பு தப்பான சங்க இலக்கியம் பற்றியோ, தமிழில் உள்ள ஏறுதழுவுதல் பற்றியோ, கலித்தொகையில் ஆயர் குல மக்கள் குறவை பாடுகிற பொழுது அந்த தன் வீட்டில் வளர்ந்த பெண்ணுக்காக அவர்கள் திருமணம் செய்வதற்கென்றே ஒரு காளையை வளர்த்து அந்த காளையை அவர்கள் ஏறுதழுவுதல் செய்து அதை அடக்கிறவனை திருமணம் செய்து கொள்கிற ஒரு தமிழ் மரபு, வீர மரபு, இது பற்றியெல்லாம் அடிப்படை அறிவே இல்லாமல் அந்த காலத்தில் இந்த திருமால், முருகன், இந்த மாதிரியான சிவன், இந்த பெயர்களெல்லாம் அறியப்பட்ட பெயர்கள் கிபி ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டில். அந்த பெயர்களை அந்த இலக்கியத்தில் அவர்கள் ஒப்பிட்டு சொல்லுகிறார்கள். இவர்களுக்கு என்ன பெரிய கொடுமைன்னா, திருக்குறளில் ஒரு இந்திரன் அப்படின்னு வந்துட்டா ஏதோ ஒரு இந்திரன்கிற சாமியை சொல்லிட்டாங்க, அப்படி அப்படி நடியோன் அப்படின்னு சொல்லிட்டா உடனே திருமாலை சொல்லிட்டாங்க அப்படின்னு, அதெல்லாம் இல்லை. அந்த இந்து மத வெறி எங்களுடைய பழைய சங்க இலக்கியங்களில் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு மிக மோசமான வரலாறு, அடிப்படை வரலாறு தெரியாத ஒரு பார்வை என்றே நான் இதை பார்க்கிறேன். இதை இவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உங்கள் நீங்கள் சொல்லுகிற இந்து மதத்திற்கும் இந்துத்துவாவுக்கும் சைவத்துக்கும் வைணவத்துக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அது வேற தமிழ் மரபு சார்ந்து வந்த ஒரு விஷயம். எவன் சொன்னான் சைவம் வைணவம் அதெல்லாம் இந்து மதத்தைச் சேர்ந்ததென்று? இந்து மதம் என்று நீங்கள் திட்டமிட்டு பிராமண மதம் உருவாக்கிய சங்கராச்சாரியிலிருந்து வைத்து பின்னர் இந்த பெயர்களை கொடுத்து நீங்கள் உருவாக்குகிற ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டை இயற்கை மரபு சார்ந்த உருவான தமிழ் செந்நெறி மரபு சார்ந்து உருவான சைவம் வைணவத்தோடு இணைத்து அது இந்து சமயம், அதில் சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் கலித்தொகையில் இருக்கிறது என்று பேசுகிற இந்த இந்த மரபை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். இது வரலாறு தெரியாதவருடைய பேச்சு. இது தமிழ் சமூகத்தினுடைய சங்க இலக்கியங்கள், தொல்காப்பியம், அது சார்ந்து உருவான மரபு, இயற்கை வழிபாட்டு மரபு, அது சைவம் வைணவமாக எப்படி உருப்பெற்றது என்பதான மரபு, இந்த எந்த மரபுகளை பற்றியும் கவலைப்படாமல் இவர்கள் இன்றைக்கு சேர்த்து வைத்திருக்கிற, பேசி வைத்திருக்கிற இந்த விஷயங்களை அவற்றில் கொண்டு ஏற்றி வரலாற்றை மிக பிழையாக பேசுகிறார்கள். அது அவர்களுடைய மத வெறியை வளர்ப்பதற்கான ஒரு வேலையாகவே நான் கருதுகிறேன்.